Hi friends, welcome to Idhan's kitchen. நம்ம Idhan's கிச்சனில் இன்றைக்கி கொத்தரங்காய் வத்தல் தான் போட போகிறோம். பச்சை காயிலேருந்து நம்ம வத்தல் பொரிச்சு எடுக்கிற வரைக்கும் இப்போ ஒரே வீடியோவில் பார்த்துடலாம். இப்போ வெயில் சீசன் ஆரம்பிச்சிருச்சு. வெயில் இருக்கும்போதே நம்ம கத்திரிக்காய் வத்தல், கொத்தரங்காய் வத்தல், மிளகு, மோர் மிளகாய் எல்லாமே இதில் ரெடி பண்ணிடலாம். அந்த வெயில் ஆரம்பிச்சிருச்சு, இனிமேல் மழை அதிகமாக இருக்காது. இப்போயே நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம்னா ஒரு வருஷத்துக்கு எந்த குழம்பாக இருந்தாலும் சைடிஷ் பிரச்சனை வராது. சைடிஷுக்கு பொரித்து சாப்பிட்டுக்கலாம், வத்த குழம்பு வச்சுக்கலாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி கொத்தரங்காயை எடுத்துக்கிட்டு ரொம்ப நீட்டமாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் ரெண்டாக நறுக்கி போட்டுக்கலாம். இதெல்லாம் மீடியம் சைஸு தான். இப்போ இதை வந்து இந்த காம்பை மட்டும் நறுக்கிட்டு இந்த மாதிரி இந்த ரெண்டு பக்கட்டும் நறுக்கிட்டு இப்படி எடுத்தோம்னா நார் இருந்தால் வரும். இது பிஞ்சு காய் தான், இதில் நார் இல்லை. ரொம்ப முத்தலான காயாக இருந்துச்சுன்னா நார் இருக்கும். இந்த மாதிரி நறுக்கிட்டு எடுத்துக்கலாம். நீளமான காயாக இருந்துச்சுன்னா இதை ரெண்டாக நறுக்கி போட்டுக்கலாம். பாருங்கள், எல்லாம் காம்பெல்லாம் நறுக்கி நல்லா சுத்தமாக எடுத்தாச்சு. இதில் இருந்து அவ்வளோ வேஸ்ட்டு காம்புகள் இதை தூக்கி வீசிட்டு இப்போ இதை நல்லா அலசிட்டு எடுத்துக்குவோம். காயை நல்லா அலசி எடுத்து வச்சுட்டேன். இப்போ இது மாதிரி ஒரு பானை, சோறு வடிக்கிற பானை எடுத்திருக்கேன். இது ஒன்றரை படி அரிசி, ஒன்றரை கிலோ அரிசி வேகும் அந்த அளவு பானை இது. இப்போ இதில் வந்து தண்ணி நிறையா வைக்கக்கூடாது, இந்த அளவுக்கு தான் வைக்கணும். ஏன்னா காய் வந்து முழுந்தி வேக வேண்டியதில் ஆவிலே வெந்துடும். கொஞ்சம் நேரம் வெந்ததுக்கப்புறம் நம்ம திருப்பி விட்டுக்கலாம். இப்போ இதை நல்லா சூடு பண்ணிக்கிறோம் அடுப்பில் வச்சு. தண்ணி சூடானதுக்கப்புறம் தான் காய் சேர்க்கணும். தண்ணி சூடாகட்டும். தண்ணி சூடாயிருச்சு. இப்போ தண்ணியிலே உப்பு சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி ஒரு பொடி போட்டு இன்னொரு அரை பொடி போடுறேன். இது வந்து ரெண்டு கிலோ, இந்த கொத்தரங்காயோட அளவு வந்து ரெண்டு கிலோ. இது கொஞ்சம் காயில் வந்து நல்லா உப்பு ஏறுறதுக்காக தான் இப்போ உப்பு போடுறது. பத்தலைன்னா நம்ம திருப்பி மோரில் ஒரு நாள் ஊற வச்சு தான் காய வைக்கணும். அப்போ வந்து மோரில் சேர்த்துக்கலாம். எப்படி இருந்தாலும் மோரில் உப்பு சேர்க்கணும். அப்போ கூட குறைச்சி நம்ம பதம் பார்த்துக்கிட்டு போட்டுக்கலாம். வச்சுருக்க காயையும் உள்ளே சேர்த்துக்கிறேன். இப்போ ஒரு மூடி போட்டு மூடிடலாம். பாருங்கள், சூடானோடனே காய் உள்ளே அமுங்கிருச்சு. இப்போ நல்லா உள்ளே அமுக்கி விட்டோம்னா நல்லா வெந்துடும். எல்லா இடமும் நல்லா உப்பு சார்ந்து நல்லாயிருக்கும். அவ்வளோதான். இன்னும் கொஞ்சம் நேரத்தில் இறக்கிடலாம். ரொம்ப அழிய வேகக்கூடாது, ஆவிப்படுத்தணும். அவ்வளோதான், அரை வேக்காடு தான் இருக்கணும்.
பாருங்கள், காய் நல்லா வெந்துருச்சு. இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கி இதில் உள்ள தண்ணியை வடிச்சிடணும். பாருங்கள், நல்லா தண்ணியை வடிச்சு விட்டு எடுத்தாச்சு. இப்போ இதை கொண்டு காய போட்டுருவோம். இந்த மாதிரி ஒரு துணியை நல்லா விரித்து போட்டுக்கணும். வேஷ்டி, ரேஷன் வேஷ்டி இருந்தாலும் விரிச்சுக்கலாம். ஏதாவது நம்மள்ட்ட இருக்கிறது நல்ல துணியை அந்த மாதிரி விரிச்சிட்டு இதில் நல்லா ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் காய போட வேண்டியதான். இது ரெண்டு கிலோ காய். இது காஞ்சதுன்னா இரநூறு கிராம் கூட இருக்காது, அந்த அளவுக்கு வெயிட்லெஸ் ஆயிரும் காஞ்சதுக்கப்புறம். இது காயட்டும். இது ஒரு ரெண்டு மூணு நாள் காஞ்சதுக்கப்புறம் முறையில் போட்டுக்கலாம். இப்போ காயட்டும். இது ரெண்டாவது நாள் காஞ்சி எடுத்துருக்கிறேன் கொத்தரங்காய். இந்த அளவுக்கு காஞ்சி சுருங்கிருச்சு. இன்னும் ஒரு நாள் காய வச்சுட்டு நம்ம மோர் போட்டுக்கலாம். கொத்தரங்காய் இன்றைக்கி மூணாவது நாள் காய வச்சுருக்கிறேன். கொஞ்சம் தான் பதப்பதப்பு இருக்குது. இன்றைக்கி காஞ்சிச்சுன்னா நாளைக்கு மோரும் உப்பும் சேர்த்து பிசைஞ்சு ஊற வச்சு காய வச்சிடலாம். அவ்வளோதான், நமக்கு கொத்தரங்காய் வத்தல் ரெடி ஆயிரும். இன்றைக்கி காயட்டும், நாளைக்கு மோர் ஊற்றி வச்சுருவோம். கொத்தரங்காய் வந்து மூணு நாள் காய வச்சு எடுத்தாச்சு. நல்லா மொறு மொறுன்னே காஞ்சிருச்சு. இப்போ இதுக்கு மோரும் உப்பும் சேர்த்துக்கலாம். இப்போ இதை கடையில் வாங்குற வத்தல்னால் இதை இப்படியே எடுத்து வச்சுருவாங்க. இதை இப்படியே பாக்கெட் பண்ணிடுவாங்க. நம்ம மோரும் உப்பும் சேர்க்குறதுனால நல்லா வறுத்து சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லா வாசமாகவும் இருக்கும். கசப்பு தன்மையெல்லாம் கொஞ்சம் கூட இருக்காது. இப்போ இதில் நல்லா தயிர் சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். நம்ம வேகும் போதும் உப்பு சேர்த்துருக்கோம். மோரும் உப்பும் எல்லா இடமும் கலக்கிற மாதிரி நல்லா குலுக்கி விட்டு வச்சுக்கலாம். பாருங்கள், நல்லா கொத்தரங்காய் நல்லா மோரை இழுத்து நல்லா ஊறி இருக்குது. இப்போ இதை எடுத்து காய வச்சிடலாம். ஒரு தாம்பளத்தில் வச்சு நல்லா அப்படியே கலந்து விட்டுட்டு கொத்தரங்காய் சீசனில் அஞ்சு கிலோ பத்து கிலோ வாங்கி ஒன்றா வத்தல் போட்டு வச்சுருவோம். ஒரு வருஷத்துக்கு இருக்கிற மாதிரி. இது கெட்டெல்லாம் போகாது, அப்படியே இருக்கும். வத்த குழம்பு வச்சுக்கலாம், பொரிச்சு சாப்பிட்டுக்கலாம், பழைய சாதம், கூழ், எந்த குழம்பா இருந்தாலும் இதில் நாலு வத்தலை போட்டு வறுத்து சாப்பிட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கடையிலெல்லாம் இந்த மாதிரி ஒரு நாலு வத்தல் தான் வச்சுருப்பாங்க. அது வந்து பத்து ரூபா ஒரு பாக்கெட்டுன்னு சொல்லுவாங்க. இது வந்து ஒரு கிலோவே இருபது ரூபா முப்பது ரூபா தான் விற்கும் கொத்தரங்காய். இந்த மாதிரி ஒரு அஞ்சு கிலோ ரெண்டு கிலோ மூணு கிலோ நமக்கு தேவைக்கு தகுந்த மாதிரி வாங்கி போட்டுக்கிட்டோம்னா நல்லா ஒரு வருஷம் வரைக்கும் இது கெட்டு போகாது, அப்படியே இருக்கும். இப்போ இதை எடுத்துகிட்டு போய் காய வச்சிடலாம்.
பாருங்கள், கொத்தரங்காய் நல்லா காஞ்சிருச்சு. காலையில் நம்ம மோரும் உப்பும் சேர்த்து பிசைஞ்சு காய வச்சோமா நல்லா காஞ்சிருச்சு. இங்கே பாருங்கள், இப்படி க உடச்சா சொட்டக்குன்னு உடையுது. இதை இப்போ இனிமேல் வறுத்து சாப்பிடலாம். அவ்வளோதான், கொத்தரங்காய் வேலை முடிஞ்சிச்சு. இனி சாப்பிட்ற வேலை தான் இருக்குது. இப்போ கொத்தரங்காய் பொரிக்கிறதுக்கு எண்ணெய் சட்டி வச்சு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போ அந்த கொத்தரங்காயை போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். எண்ணெய் சூடாயிருச்சு. தீயை மிதமான தீயில மாற்றிட்டு இந்த மாதிரி இந்த மாதிரி கொஞ்சமாக எடுத்து உள்ளே சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், நமக்கு கொத்தரங்காய் வத்தல் ரெடி ஆயிடுச்சு. நல்லா சூப்பராக கம கமன்னு ரெடி ஆயிடுச்சு. இது பழைய சாதம், ரசம் சாதம், மோர் சாதம், கூழ் வகைகள் எதுக்காக இருந்தாலும் சைடிஷும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். சாம்பாராக இருந்தால் கூட நாலு வத்தலை வறுத்துக்கிட்டு சாப்பிட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.